அன்றியும் இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் சாவுக்கே வாசமாக இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். நம்ம சாவுக்கு ஏதுவான சரீரத்தை அவர் உயிர்ப்பிப்பார். இது எல்லாருக்கும் தெரியும், இது பழைய கதை, அப்படிதானே? நம்ம சரீரம் இது சாவுக்கு ஏதுவான சரீரம் தானே. ஆமாம், மாம்ச சிந்தை மரணம். நாம் மாம்சத்தையே சிந்திச்சுட்டோம்னா செத்து போயிடுவோம். அப்போ நம்மளை ஆவியின்படி சிந்திக்க வைக்கணும். என்ன தேவை? பரிசுத்த ஆவி தேவை. எத்தனை பேருக்கு புரியுது? ஆ சொல்லுங்க. சாவுக்கு ஏதுவான சரீரம் தாங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இது மாம்சத்தை சிந்திச்சு சாவுற சரீரம். அப்போ சாவுக்கு ஏதுவான சரீரத்தை உயிர்ப்பிப்பார்னு என்ன அர்த்தம்? ஆமாம், உயிர்ப்பிக்கப்படுறதுக்கு என்னது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு? மாம்ச சிந்தை மரணம். சரியா? இன்னொரு வசனம் அதுக்கு எதிர்ப்பதம் ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். கையை தட்டுங்க, மேட்டர் சொல்கிறேன். நீங்கள் மாம்சத்தையே சிந்திச்சிட்டு இருந்தீங்கன்னா மாம்சத்தின் சிந்தையான மரணத்தை ருசி பாசித்துருவீங்க. உங்கள் சரீரம் சாவுக்கு ஏதுவான சரீரம் செத்து போயிடும். அதே நேரத்தில் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் உங்களை ஆவிக்குரிய ரீதியாக சிந்திக்க வைப்பார். மறுபடியும் சொல்கிறேன், அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. நீங்கள் அல்ல, உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவரே அப்படி செய்கிறார். கரெக்டா? பேசுகிறவர் நீங்கள் அல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவரே பேசுகிறார். அப்படித்தான் உங்களுக்குள்ள இருந்துட்டு ஆவியானவருக்கு என்ன வேலைன்னா, மாம்சத்தில் சிந்திக்கிற உங்க மைண்டை மாற்றி ஆவியில சிந்திக்க வைப்பார். ஆவியில சிந்திக்க வச்சு ஆவிக்குரியது அறிஞ்சு, ஆவிக்குரியது என்றால் தேவனுக்குரியது. ஏனென்றால் தேவனுடைய ஆவியானை அன்றி தேவனுக்குரியதை ஒருவனாலும் அறிய முடியாது. நீங்க தேவன் உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவருக்கு தேவனை நல்லா தெரியும். அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து உங்கள் ஆவியின் சிந்தையில நடத்தும் போது, ஆவிக்குள்ள ஆக்கும்போது நீங்கள் தேவனை அறிகிற அறிவிலே வளர்வீர்கள். இப்போ யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாவது அதிகாரம் மூணாவது வசனம் சொல்லுது, மெய் தேவனாகிய பிதாவாகிய தேவனையும் உம்மையும் நீர் அனுப்பின குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். கையை தட்டி கையை தட்டி. மாம்சத்தில் இந்த உலகபூர்வமான அறிவுல இருக்கிற, உலகபூர்வமாக அறிவில் வளர்றதை விட வளர்ந்து கொண்டுட்டு இருக்கிற உலக அறிவை வாங்கி வாங்கி, மெடிக்கல் அறிவை வாங்கி வாங்கி, யூடியூப் அறிவை வாங்கி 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 மரணத்துக்கு நேராக போய் கொண்டு இருக்கிற நம்மளை தம்முடைய ஆவியினால் நம்மளை நிரப்பி ஆவியான தேவனை பற்றி, தேவனை பற்றின உண்மையையும் சத்தியங்களையும் நமக்கு வெளிப்படுத்தி, தேவன் யார், தேவன் நம்மளை எவ்வளோ அன்பாக இருக்கிறார், நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார், நம்ம என்ன செய்ய விரும்புகிறார், எப்படி நம்ம வாழணும், தேவனுக்கு பிரியமாக வாழணும், இந்த விஷயத்தில் எப்படி செய்யணும், இந்த விஷயத்தை தேவனுக்கு பிரியமாக எப்படி செய்யணும்னு ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்குள்ளே இருந்து நம்மளை கற்றுத்தந்து நம்மளை ஆவிக்குரியவர்களாக நடத்தி ஆவியின் சிந்தையில் நடத்தும் போது ஜீவனும் சமாதானமும் நமக்கு உண்டாகிறது. நித்திய ஜீவனை சுதந்திரித்து நிலையான நல்ல தேவனோடு ஐக்கியமான வாழ்க்கை வாழ்கிறோம். எத்தனை பேருக்கு புரிஞ்சது? ஆமேன். அப்போ அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்க பார்த்தீங்கன்னா உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். அப்போ அங்கே என்ன இருக்குன்னா கர்த்தர் உணர்த்தினது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவின் சரீரம் செத்த சரீரம், உங்க என் சரீரம் உயிரோடு இருக்கிற சரீரம். எத்தனை பேருக்கு புரியுது? அவர் செத்த சரீரத்தையும் உயிர்ப்பிப்பார். என்ன போட்டிருக்கு? அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி, செத்து போன ஏசப்பாவை உயிரோடு எழுப்பின ஆவி உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறதுனால சாவுறதுக்கு ரெடியா இருக்கிற, சாவுறதுக்கு ஏதுவா இருக்கிற உங்க சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். அப்படின்னா அதை செஞ்சவர் இதையும் செய்வார்னு அர்த்தம். மறுபடியும் சொல்றேன், ஏசப்பா என் சரீரத்தை உயிர்ப்பிப்பீராகன்னு சொல்லல, தேவனே அவரை உயிரோடு எழுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் அவரை கொலை செய்தீர்கள், ஆனால் தேவனோ அவரை உயிரோடு எழுப்பினார். ஆமா, அதே தான் உங்களுக்கு சொல்றேன். சாவுக்கேது அந்த சரீர சாவுக்கேதுவான சரீரத்துக்கு எதிராக நீங்க போராட வேண்டிய அவசியம் இல்லை, தேவனே அதை உயிர்ப்பிப்பார். கையை தட்டி புரிஞ்சவங்க, தேவனே உங்களுக்குள்ள இருந்து அந்த வேலையை செய்வாருன்றேன். நீங்க தேவ சமூகத்துல இருங்க, தேவ ஆவியில நிரம்பிக்கிட்டே இருங்க சார். ஆட்டோமேட்டிக்கா உங்க சரீரம் உயிர்ப்பிக்கப்படும், வியாதி ஓடும், வியாதியெல்லாம் நீங்கும், நீங்கள் ஆரோக்கியமா இருப்பீர்கள். நம்ப முடிஞ்சா நம்புங்க, ஆரோக்கியமா இருப்பீங்க. ஆமேன். அப்படி சொன்ன உடனே கர்த்தர் நல்லவர். ஆமேன். நம்ம செத்து போன சரீரத்தில் இல்லை, நம்ம சரீரத்தையும் சாவு உயிரோடு இருக்கிற சரீரத்தையும் அவர் உயிர்ப்பிப்பார். ஏன் நான் வசனம் சொல்றேன்? ஆமா, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன்.